ஏந்தி அன்பை கொட்டும் யூடியூப் இது. சூப்பர் சூப்பர் சிஎஸ் அண்ணா. அதுல உள்ளதெல்லாம் நீங்க ரியலா சொல்றீங்க பாருங்க. சூப்பர் அண்ணா. ஓகே ஓகே அத்தாச்சி. சரி, குட் நைட். சாரியெல்லாம் வேணாம் கொழுந்தனாரே, போயிட்டு நாளைக்கு வாங்க பேசிக்கலாம். பச்சரிசி பல்லழகி, பாசமுள்ள பேரழகி, யாரது? ஓகே எல் முத்து சகோ. ரொம்ப பெரிய முகமாயிட்டோ? இன்னும் கொஞ்சம் குட்டியா வச்சிடலாமா, இருக்கட்டுமா? கருப்பா இருக்கேன்னு பார்த்தேன் ஃபேஸ், இப்போதான் வெள்ளையா இருக்கு. வாங்க வணக்கம் சாய்ராமன், வாருங்கள் வணக்கம் சகோதரி வணக்கம். உங்களில் சில வீடியோவில் மாமி மாமி என்று ஒரு வார்த்தை அநாகரிகமாக பயன்படுத்துவது தவிர்க்கவும். அப்படியா? சரி சரி. எனக்கு 2 பெண் குழந்தைகள், சாதனா சுபஸ்ரீ உள்ளதா? உங்களை யாருன்னு கேட்டுச்சு. ஓ அப்படியா? ஓ சரி சரி முத்துமா. அப்படியா? சரி கண்டிப்பா நான் பாத்துறேன் சரியா? ஐயோ ஓகே. சாய் ரமேஷ் சகோ வணக்கம். கேஸ்மஸ் Renga. ஓகே சாரி அத்தாச்சி, குட் நைட், போயிட்டு வரேன். சரி குழந்தை போயிட்டு வாங்க. பிரியன் என்னடா? சுபத்ரா சுபத்ரா பிரியன் சுபத்ரா. இல்ல சுபத்ரா யாரா தம்பி? இனிமே சிரிப்பழகு கிடையாது, கண்ணழகி தான். எவ்வளவு அழகான கண்கள், சூப்பர். மிரட்டி விடுறீங்க போங்க. கண்ணை கொடுங்க, நான் கொண்டு போய் மியூசியத்தில் வைக்கணும். கொடுத்துறேண்ணா தம்பி. செப்பி உபயோகப்படுத்தி என்னது வீடியோ உபயோகப்படுத்தி இல்லை இல்லை நான் சொல்ல பார்க்கல சகோதரரே. லைன்ல இருக்கவா போவா? உங்களுக்கு வேலை இல்லை இல்லை வேலை இருந்துச்சுன்னா போங்க, வேலை இல்லைன்னா லைவ்ல இருங்க. சோழி இருக்கா உங்களுக்கு ஏதாவது? சோழி இல்லை இல்லை.
தொட்டில இருக்கீங்களா? என்ன அமுதன் எழுதியிருக்கீங்க? தூக்கத்துல இருக்கீங்களா? விக்கி அண்ணா live ல இருக்கீங்களா இல்லையா? விக்கி அண்ணா போயிட்டீங்களா? அத்தாச்சி நான் வேலையில இருக்கேன். நான் சும்மாவே குட்டி காமெடி போட்டாவே ரொம்ப நேரம் சிரிப்பேன். வேலையில இருக்கேன். நீங்கள் சொன்னால் உங்கள் தொலைவில் இருப்பேன், இல்லை உங்கள் live இல் இருப்பேன், இல்லை என்றால் உங்கள் விருப்பம் தான். இல்லை இருங்க இருங்க இருங்க. சரியா, live ல இருங்க. நினது அழகு மூக்குத்தியின் புள்ளியில். தியாகு என்னது அது? நினது அப்படின்னா என்னது? நினது என்னது அது? எனக்கு தெரியல அந்த வேர்டு. அத்தாச்சி சிரிப்பை கண்டவுடன் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அச்சோ யோ, அதான் டீச்சருக்கும் சேர்த்து ஸ்கூல் லீவ் விட்டாச்சுல, பிறகு ஏன் அழுவுற? நான் அந்த டீச்சரோட புருஷன். ஐயோ.